உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட தேவன் நம்மை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். நீங்களும் நன்றி செலுத்துகிறீர்கள். ஹல்லேலூயா. யோபின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறார். சகோதரர்களோடு கூட பேசுகிற வேளையிலே சகோதரர்கள் இவருக்கு விரோதமாக எழும்பி பேசும் பொழுது, சகோதரர்கள் நிமித்தம் நிந்திக்கப்படும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் நமக்கு விரோதமாக யார் எப்படி பேசினாலும், யார் என்ன நடந்த சொன்னாலும் செய்தாலும் நிந்தித்தாலும், நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும், அவர் கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். இன்றைக்கு அந்த நம்பிக்கை தான் என் அன்பு தெய்வ பிள்ளையை நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. அந்த வைராக்கியம் தான் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய போகிறது. யார் எப்படி வேணுமாலும் இழிவாக பேசட்டும், என்ன வேணுமாலும் எது வேணுமாலும் வாய்க்கு வந்தபடி, ஏன் மனசாட்சி இல்லாதபடி கூட பேசட்டும், அதை பற்றி கவலைப்படாத. சொந்த சரீரம், யோபினுடைய மனைவி சரீரத்தில் பாதி அவளே சொன்னான், இன்னும் உத்தமத்தில் இருக்கிற ஆண்டவரை தூஷித்து ஜீவனை விடுறா அப்படின்னா, பொடி பைத்தியக்காரி அப்படின்னா. இன்றைக்கு கூட என் அன்பு தெய்வ பிள்ளை, நமக்கு விரோதமாக பேசுகிறவர்களை பார்த்து தேவ சமூகத்துக்குள்ளாக நீ அதை கூட சொல்ல வேண்டாம், நீ சும்மா இரு, அமைதியாக இரு, கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக நம்பிக்கை மட்டும் இழந்துடாத. உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் என் அன்பு தேவ பிள்ளை இந்த பூமியிலே அவர் பலிக்க செய்வார், அவர் வாய்க்க செய்வார். உன் நம்பிக்கையினாலே இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே ஆண்டவர் பலத்த காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆகையால் வழியை மாத்திரம் அப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துரு. நம்ம வழியை மாத்திரம் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கட்டும், அது மட்டும் தாறுமாறாக இருந்துட வேண்டாம். மீதி எல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்பிக்கையாயிரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. யோபை முன் அவன் முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை எப்படி ஆசீர்வதித்தாரோ அப்படியே கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யோபை போல நாங்கள் வைராக்கியமாய் ஆண்டவரே உண்மையில நம்பிக்கையாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்துகிற வறுமையாக்கிற தடைகளை உடையும். யாரெல்லாம் ஆண்டவரே நம்பிக்கையற்ற நிலைமையில இப்படிப்பட்ட வார்த்தைகளை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆவியானவரே யோபுக்கு விரோதமாய் பேசின நாவுகளைப் போல, மனைவி ஆண்டவரே சகோதரர்களைப் போல, சிநேகிதர்களைப் போல பேசினவர்கள் இன்றைக்கு என் பிள்ளைகளுக்கு விரோதமாக எங்களுக்கு விரோதமாக அநேகர் உண்டு ஆண்டவரே. அவர்களுக்கு முன்பாக எங்கள் ஆண்டவரே அப்பா நம்பிக்கையை கர்த்தர் நீங்க ஆண்டவரை இன்னும் வளர செய்யுங்க. அந்த நம்பிக்கை வீண் போகாதபடி அற்புதத்தை செய்யுங்க. யோபுக்கு செய்தது போல உங்களுடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சி ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இப்படி ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உமக்குள்ளாக வைராக்கியமாய் உம்முடைய ஊழியத்தை செய்ய உமக்கென்று எழும்பி பிரகாசிக்க கிருபை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.